வணக்கம். தோஹாவில் சமீபத்தில் நடைபெற்ற பெர்சிட் விண்கல் மழை நிகழ்வில் 2000-க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கத்தார் வானியல் மற்றும் விண்வெளி சங்கம் எவரெஸ்டர் ஆய்வகத்துடன் இணைந்து ஏற்பாடு செய்த இந்த நிகழ்வு விண்கல் மழையின் அதிர்ச்சியூட்டும் காட்சிகளை அனைவருக்கும் வழங்கியது. அதை பற்றி அஜித் எவரெஸ்டர் கூறியது, பெர்சிட் விண்கல் மழையின் உச்சத்தில் 100க்கும் மேற்பட்ட விண்கல்கள் காணப்பட்டன. இந்த நிகழ்வு செப்டம்பர் 1 வரை தொடரும். மேலும் அதை வெறும் கண்களால் ரசிக்க முடியும். தோஹா மக்களுக்கான இந்த அனுபவம் கத்தார் வானியல் மற்றும் விண்வெளி கிளப் மற்றும் எவரெஸ்டர் ஆய்வகம் இணைந்து மூன்றாவது ஆண்டாக நடத்துகிறார்கள். 600க்கும் மேற்பட்ட வாகனங்கள் அல் கராரா செல்ல ரயில்வே நட்சத்திரங்களை பார்க்க பயணித்தன. இந்த நிகழ்வில் 20 மாணவர்கள், அதில் 9 வயது ஆயுஷ் அத்வைத் உட்பட தன்னார்வலர்களாக பங்கேற்றனர். அமச்சூர் வானியலாளர் நவீன் ஆனந்த் கூறியது போல், இந்த நிகழ்வுகள் வானியல் ஆர்வத்தை ஊக்குவிக்கவும் பொது விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் முக்கியமானவையாக கருதப்படுகிறது. மேலும் தகவலுக்கு எவரெஸ்டர் 55482045 அல்லது 30889582 என்ற எண்ணில் வாட்ஸ்அப் வழியாக தொடர்பு கொள்ளுமாறு ஊக்குவித்தார். மேலும் இதுபோன்ற பயனுள்ள தகவல் அறிய ல ஊடகத்துடன் இணைந்திருங்கள். ல ஊடகத்திலிருந்து SRK.